ஹாய், நான் உங்கள் குட்டி ராமராஜ் பேசுகிறேன். அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தேன்னா, எங்கள் வீட்டு மொட்டை மாடியில் தாங்க இருக்கேன். எதுக்காக அந்த வீடியோ போடுறேன்னா, வெயில் அதிகமாக இருக்குது, அதனால் தூங்க முடியல. வீட்டுக்குள்ளே என்ன மட்டும் இல்லை, எல்லாருமே வந்து வீட்டுக்குள்ளே தூங்கவே முடியல. கூரை வீடாக இருந்தால் ரொம்ப ரொம்ப பெட்டராக இருக்கும். அதனால் வந்து கொசு தொல்லை அதிகமாக இருக்குது. உலகத்தில் என்னென்னமோ அழியுது, ஆனால் அந்த கொசு இனம் மட்டும் அழிய மாட்டேங்குதுங்க. கொசு தொல்லை ஒரு பக்கம், ஒரு பக்கம் பார்த்தோன்னா வெயில் அதிகமாக ஹீட் இறங்கி இந்த மாடி வழியாக ரொம்ப தூங்க முடியல. எங்கள் வீட்டில் டேபிள் ஃபேன் கூட கிடையாது, சீலிங் ஃபேன் மட்டும்தான். ஆனாலும் 2 வாரமாக இங்கே தாங்க கொஞ்சம் நிம்மதியாக தூங்குறேன். இங்கே பாருங்கள், கொசு வலை. இந்த கொசு வலைக்குள்ளே தான் நான் படுத்துக்குவேன். இங்கே பாருங்கள், வாட்டர் can, தலகாணி, பெட்ஷீட்டு, பாயெல்லாம் போட்டு 2 வாரமாக நான் இங்கே தாங்க படுத்துக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் காட்டுமன்னார் கோயில் ஃபுல்லாக கொசுங்க. இந்த வெயில் நாளில் கொசு இந்த மாதிரி பார்த்ததே கிடையாது என் வாழ்க்கையில். காட்டுமன்னார் கோயில் பேரூராட்சி என்ன தான் பண்ணிக்கிட்டு இருக்குன்னு தெரியல. கொசு மருந்து அடித்து ரொம்ப ரொம்ப நாளாகுது. இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த மாரியம்மன் கோயில் இருக்குங்கல்ல, பக்கத்தில் இங்கே ஒரு சாக்கடை வாக்கியா இருக்குது. இந்த சாக்கடை காட்டுமன்னார் கோயிலில் உள்ள சாக்கடை எல்லாம் ஃபுல்லாக இதில் வந்து கலக்கிறதால கொசு தொல்லை அதிகமாக இருக்கிறதா வீடு மாறிடலாம் இருக்கேன். வீடு கூட வேறு வீடு நாங்கள் பார்த்துட்டோம் இப்போது. அதே மாதிரி வந்து என்னோடய வீடியோவை பார்த்துட்டு எல்லோரும் பெரிய நான் பணக்காரங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. சான்ஸே இல்லை. உண்மையிலே உலகத்திலே மிகப்பெரிய ஏழை யாருன்னா அது நான் தான். அந்த வீடியோவை பார்த்துட்டு பெரிய பெரிய பணக்காரங்கன்னு நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் வீட்டில் எந்த ஒரு வசதி வாய்ப்பும் கிடையாதுங்க. நான் ஏசியில் இருக்கேன், காரில் போகிறேன், அப்படி இப்படிலாம் எல்லாம் என்கிட்ட கமெண்ட் பண்ணுறாங்க, நிறைய பேர் கேட்குறாங்க. உண்மையிலே சராசரி மனிதன், உண்மையிலே ஒரு ஏழை, தினம் வர வருமானத்தை வச்சுட்டு வாடகை கொடுத்துட்டு சாப்பிட்டுக்கிட்டு ஃபேமிலியை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்கிறதால எல்லாருமே நல்லபடியாக வந்து நல்லா வந்து பழைய சாதம், மோர், தயிர், இந்த மாதிரி லிக்விட் ஐட்டமாக ஜூஸ் வகை, தண்ணி நல்லா குடிங்க. வெயில் அதிகமாக எங்கேயும் போகாதீங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய் பாய்.